பதிவில் நான் என்ன பேசலாம்னு நினைக்கிறேன்னா, நம்ம ஜீரண மண்டலம், நம்ம வாயில தொடங்கி ஆசன வாயில முடியக்கூடிய இந்த ஜீரணத்தை செய்யக்கூடிய, உணவை ஜீரணிக்கக்கூடிய அந்த வேலையை செய்யக்கூடிய இந்த ஜீரண மண்டலத்தை பற்றி ஒரு பதிவு, அது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி ஒரு பிரீஃபாக உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். நம்ம உணவை உட்கொள்ளும் போது கவலம் கவலமாக நம்ம வாய்க்குள்ளே செலுத்துறோம். அதை மென்று முழுங்கணும். யூஸ்வலாக நம்ம நிறைய பேர் மென்று முழுங்குறது இல்லை, அவசர அவசரமாக சாப்பிட்றோம், டைம் கன்ஸ்ட்ரைண்ட்டு, வேற எங்கேயாவது மனசை வச்சுட்டு இருக்கோம், அப்படிலாம் நடக்குது, அது வேற விஷயம். நார்மலாக என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஒரு கவலத்தையும் நொறுங்கு தின்றால் 100 வயசுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனால நல்லா மென்று முழுங்கணும். அப்படி முழுங்கும்போது இந்த சலைவால இருக்கக்கூடிய அந்த என்சைம்ஸ், சலைவரி அமைலேஸ், அதெல்லாமே இங்கேயே வந்து நம்ம வாயிலேயே இந்த டைஜஷன் ப்ராசஸ் ஆரம்பிச்சிடும். அதுக்கு நம்ம அவகாசம் கொடுக்கணும், சரியா? ஸோ நார்மலாக இயங்கினா கூட நம்ம வந்து நல்லா மென்று, அதுக்கு தான் பற்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, எல்லா திசையிலையும் திரும்பக்கூடிய நாக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நல்லா பெரட்டி மென்று மென்னுக்கிட்டே இருங்க, திடீர்னு ஒரு சமயத்தை அது உள்ள போயிடும். அதுதான் நார்மல் வே ஆஃப் ஈட்டிங், சரிங்களா? அப்படி பண்ணுங்க.